ஹாய் உறவுகளே, இன்னைக்கு வந்து நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கான கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். சில்வர் ரேட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் ஷாப்பில் வந்து ரேட்டு வந்து பதினொன்னாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் கோல்டு ரேட். இது என்ன corporate shop அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கார்ப்பரேட் ஷாப்னா இந்த மாதிரி ஜிஆர்டி, லலிதா, தங்கமயில், ஸ்ரீகுமரன், போத்தி சொர்ணமகால், இந்த மாதிரி பெரிய பெரிய பீமா அந்த மாதிரி இருக்குல்ல, இந்த ஷாப் தான் வந்து corporate shop சொல்லுவாங்க. இதோட ரேட்டு வந்து பதினொன்னாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. சின்ன சின்ன கடையில தான் பதினொன்னாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா இருக்கும். அதாவது ஒரு கிராமுக்கே எண்பத்தஞ்சு ரூபா அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்து இந்த மாதிரி சரிங்களா. இது வந்து நீங்கள் இன்னைக்கு ஜுவல்லரி வாங்கலான் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சின்ன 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 கடை இருக்கும்ல, அங்கேயே போயிட்டு ரேட் வந்து கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய கடை உங்களுக்கு வேறு ஏதாவது போகணும் அப்படின்றத அதுலேயும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இங்கே எது பெஸ்ட் கம்மியாக இருக்கோ அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்கள் அமௌண்ட்டுக்கு. ஸோ அது இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய வந்து அதாவது ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்குல்ல. ஸோ வந்து நீங்கள் ஏதாவது ஜுவல்லரி அடமானம் வச்சு வாங்கணும் அப்படின்றத எப்படிலாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், அதை பற்றி நிறைய டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அடமானம் வைக்கிறது முக்கியம் இல்லை, அதை நகை எப்படி திருப்புறன்றதை பற்றியான சூப்பரான டீட்டெயிலான வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வைக்கிற ஐடியா இருந்தால் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக